தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனா இருந்தது. அந்த வார்த்தை நம்ம பேசுறோம்ல, வார்த்தை அதான வார்த்தை நம்ம பேசுறோம்ல, இதுதான் வார்த்தைன்னா அந்த வார்த்தையினாலதான் ஏசப்பா சொன்னாங்களா, இந்த இது வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொன்னாங்க. வெளிச்சம் உண்டாகிற வாயை திறந்து அந்த வார்த்தையை சொன்னதுனாலதான் என்ன செஞ்சுச்சு, இந்த பூமிக்கு வந்து வெளிச்சம் வந்துச்சு. சரியா? அது மாதிரி சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாத்தையுமே அவர் எப்படி உண்டாக்கினாரா? வார்த்தையினாலதான். நம்ம பேசுறோம்ல அந்த வார்த்தை, இந்த வார்த்தையினாலதான் என்ன செஞ்சாராம், மலைகளை நீ உண்டாக கடவுது அப்படின்னு மலைகள்லாம் அப்படியே வந்துச்சாம். சமுத்திரம், கடல், உயிர் உள்ள இருக்கிற அந்த மீன்கள், நிறைய ஜீவன்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாம், அப்புறம் இந்த காற்று, இந்த நம்ம பார்க்குற கண்ணுக்கு பார்க்குற எல்லாமே எப்படிதான் உண்டாச்சாம்? வார்த்தையினாலதான் உண்டாச்சாம். அதனால நம்ம என்ன செய்யணுமா, வார்த்தையை நம்ம நல்ல வார்த்தையை சொல்ல சொல்ல நமக்கு நன்மையானதுதான் நடக்கும். சரியா? கெட்ட வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. சரியா? இது எனக்கு வராது, இது எனக்கு புரியாது, இது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவே கூடாது. சரியா? அதை நம்ம கத்துக்கிறணும். ஆண்டவர் எனக்கு ஞானத்தை தருவாரு, எனக்கு இந்த புரிந்து கொள்வதற்கு அறிவை தருவாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா, ஏசப்பா கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு அது என்ன செஞ்சிருவாரு, உங்களுக்கு ஈஸியா கற்றுக் கொடுத்துருவாரு. சரியா? அது கூட ஒரு வசனம் இருக்கு. சரியா? அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ஞானத்துக்கு குறைவுள்ளவனா இருந்தா யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் தேர்க்கடவன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. சரியா? இயேசுதான் ஞானம். அந்த ஞானம் வந்து நமக்குள்ள வந்துருச்சுன்னா எல்லாமே நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரியா? அதுக்குதான் அந்த வசனம். ஆஹ் நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக, இங்க பார்த்து சொல்லு, ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
விசுவாசிக்கப்படும். ரட்சிப்பு உண்டாக ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக இதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்பு உண்டாக
ரட்சிப்பு உண்டாக
வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு.
யாருக்காச்சும் தெரியுமா? நீதி உண்டாக
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். ரட்சிப்பு உண்டாக நாவினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து ஒன்று.
தெரியுமா யாருக்காச்சும்? இல்ல கத்துனீங்க எப்ப லாஸ்ட் அந்த பாட்டு போட்டு விடுங்க.
அந்த
ஏன் செல்லு இருக்கு, அதை வச்சு ஏதாச்சும் கொண்டு வரலையா? அது வீடியோ எடுத்துருங்க. இதுல பாட்டு போட்டுவிட்டு அதில் வீடியோ. யாருக்கெல்லாம் தெரியும்?
முட்டை
நான் சொல்லித்தரேன், என்ன தெரியலண்ணா? ஆ வாங்க.
முட்டை.
இதுல இருபத்தெட்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்கடா.
ம் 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 சொல்லு.
ஆமா.
நீதி உண்டாக
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக நாவினாலே வாயினால் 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 அறிக்கை பண்ணப்படும் அறிக்கை பண்ணப்படும்.
நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அறிக்கைப்படும் அறிக்கை பண்ணப்படும். ரோமர் பன்னெண்டு.
ஆ, வெரி குட். வேற யாரும் சொல்ல வரா? நான் சொல்லி தருவேனே, வாங்க.
நாலு.
வெரி குட், நல்ல பையன். நீதி உண்டாக இல்லை, நான் தமிழ் சொல்லிக்கிறேன்.
நீதி உண்டாக
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ரோமர் பத்து பத்து. ஆ, வெரி குட். உட்காந்துக்கோ. அவா சொல்லு.
கீழே ஒருத்தர் எழுதியிருக்காரு, இது எந்த ஊர் சிஸ்டர் அப்படின்னு.
ஆ, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக நாவினாலே அறிக்கை பண்ணப்படும்.
நீதி உண்டாக ஆமா. உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
Very good. அத்தனை கேப்பை படிச்சுட்டு வந்துடணும், சரியா?
எழுதி கொடுத்துருங்க.
இது தாள் வச்சிருக்கீங்களா? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
தண்ணியா? ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
ஆ, வெரி குட். அடுத்து யார் சொல்லாதவங்க?
எல்லாரும் கை தட்டுங்க ஒரு ஆள்.
கை தட்டுங்க, எல்லாத்துக்கும் கை தட்டணும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
ம், உட்காந்துக்கோ. நித்யாவா? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
ஆ, கைத்தட்டு எல்லாருமே மாத்தி மாத்தி கை தட்டு. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் பத்து பத்து. போ, வேற யாரும் சொல்லல? வா, ஓடியா.
நான் சொல்ல தரன்னு சொல்லல, தண்ணி குடிக்க போறேன்.
நான் சொல்லித்தரேன், என்ன சொல்லித்தரேன். ஆ, சொல்லிட்டு வா, குடிச்சிட்டு வா. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
ஆ, வெரி குட். உட்காந்து போலையா?
நான் வரேன்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
Very good. Super. கை தட்டுங்க. வா, ஓடியா. நீ மூணு நீ மூணு ரெண்டு சொல்லணும்னா, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
ஆ, very good. யார் சொல்ல முடியா? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக இதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
ஆ, வா பாப்பா, ஓடியா வா, நான் சொல்லி தருவேன்ல, ஓடியா. நீதி உண்டாக தெரியுமா? நீதி உண்டாக ம் ம் இருதயத்திலே ம் விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும்.
ரோமர் பத்து பத்து.
ரோமர் பத்து பத்து.
நீ வெள்ளையம்மா மகளா? வா ஓடியா. நீதி உண்டாக ஆ விசுவாசிக்க ம் ரட்சிப்புண்டா வாயினா வாயினால் அறிக்கை.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். ரட்சிப்புண்டாக அறிக்கை பண்ணப்படும்.
ஆ ஆ வெரி குட்.
ரோமர்
எல்லாம் கை தட்டுங்க அக்காவுக்கு. சரி
நான் பாட்டுக்கு ஆடியன்ஸ்.
சரி, நம்ம ஜெபம் பண்ணோமா? ம் ஜெபம் பண்ணி லாஸ்ட்டாக அந்த ஒரு அந்த ஒரு பாட்டை மட்டும் பாடி பாடிட்டு போயிடுவோம், சரியா? எல்லாரும் கண்ணை மூடுங்க. ஏப்பா, இதில் போ பாட்டை போட்டுட்டு ஒரு தடவை வீடியோ. ம் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. கண்ணை மூடுங்க, எல்லாரும் கண்ணை மூடுங்க. லட்சுமியா, கண்ணை மூடு. அன்புள்ள ஏசப்பா, இந்த சண்டே கிளாஸ்ல கலந்து கொள்ள உதவி செய்தீங்களே, அதற்காக நன்றி.
அன்புள்ள ஏசப்பா,
ஏசப்பா, இந்த நா இந்த வாரம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தீங்களே, அதற்காக அதற்காக நன்றி. ஏசப்பா, நாளைக்கு நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதும் வரும்போதும் எங்களை பாதுகாத்துக்கங்க. நாங்கள் நல்லா படிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் யாரு கூடயும் சண்டை போடாம பள்ளிக்கூடத்தில் நல்ல பிள்ளையாக வ- இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
எங்களுக்கு உதவி செய்யுங்க.
உங்க அம்மா அப்பாவை பாதுகாத்துக்கங்க.
எங்க அம்மா அப்பாவை பாதுகாத்துக்கோங்க.
உங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கங்க.
எங்க குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அடுத்த வாரமும் சண்டே கிளாஸ்க்கு வர உதவி செய்யுங்க.
அடுத்த வாரமும் சண்டே கிளாஸுக்கு வர உதவி செய்யுங்க.
இன்னும் அநேக பிள்ளைங்களை
எல்லா அநேக பிள்ளைகளை கூட்டிட்டு வர எங்களுக்கு உதவி செய்யுங்க.
கூட்டிட்டு வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர்
சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து
ஆமென்.
ஹல்லேலூயா.
இப்ப அந்த பாட்டு போடுங்க, போடுங்க.